அதுக்கான பையன்கிட்ட வாழ சொன்னேன். போனாவோ சொன்னா.
ஏ தூக்க சாமி பாவம் எல்லாம் போச்சானோ.
சாரி, சாஞ்சி போய் கிடக்குது.
பாவம் எவன் மேத்த புள்ளையா பாவம் வந்து இங்க வந்து போச்சு, மாசம் வந்துக்கிட்டு வந்தியா?
சாரி, ஏதாவது நாமளும் ஒரு அது கை கொடுத்து எழுமா.
சரி சரி எழுமா.
பாவம் பொறுமைச்சாட்டுங்கிறியா? என்ன ஏறு அடிக்குதப்பா.
இன்னும் கொஞ்சம் இருக்குது சார். இப்படி தூக்கணும் ஆகாது.
காலை வச்சு தூக்கலாமா?
காலை கொடு, தூக்கு.
அப்படி விடுங்க. ஏய்.
இல்ல மாமா.
எப்பா எப்பா,
இது என்னதுமா?
இதான் மருந்து கொடுத்தது. எப்பா
இல்ல என்னமா மூடு கட்டிட்டு வந்துக்கிற இடங்குன்னு பார்த்தா மூச்சோட வந்துக்கிறேன் அப்படின்னு.
எப்பா எப்ப நான் போன புதுசில
ஏன்னா போன புதுசுல கல்யாணம் பண்ணி போன பாத்தியா?
இராயப்பா எனக்கு கூந்தில் வந்து முன்னாடி மறைச்சிச்சு.
இல்ல கூந்தல் கூந்தலேம்மா, எங்க மக கூந்தல் மாதிரி யாருக்குமே கூந்தல் இருக்காது.
ஏ கூந்தல் மாமா.
எப்ப நான் போன புதுசில
ஏம்மா இப்ப ஏதாவது மாயம் இருக்கிற ஏன்னா இருப்பு ஜன்னிங்கன்னு சேர்ந்துக்கு போகுது கூட.
இல்லையப்பா,
இல்ல நீ அந்த மாதிரி சொல்றத பார்த்தா இழுப்பு வந்துரு போகுது.
பார்த்தியப்பா.
சரி சரி, பாடு பாடு.
ஆனா என்ன ஓத்த என்ன உப்பா,
ஏய் ஏய் ஏய், என்ன பெத்தப்பா?
என்ன பெத்த என்ன உப்பா, நான் புது சட்டியில பேண்டு வச்சேன்.
சரிம்மா. எதுல ஏ போன புதுசுல என் மகளுக்கு இடம் எந்த பக்கம் போறதுன்னு தெரியல.
புது சட்டி புது சட்டி தெரியலப்பா.
அதுவும் நல்ல ஐடியாதாம்மா, நல்லத்தம்மா.
அது என்ன ஆச்சுன்னு கேட்டியப்பா?
அது என்னம்மா ஆச்சு?
அது பொல்லாங்க பொருள் என்ன,
சரி
என்ன பெத்த என்ன உப்பா, பொட்டிக்காரன் பொறுக்கி பொறிக்க தின்னாண்டா.
சரிம்மா. யாரு புடலங்கா பொரியல் பொதியாருனா அதான் வாயில் பழுப்புறம் ஒண்ணு போச்சு சொல்றியா?
என் பீயப்பா பொடி புடலங்காய் பீய கடிச்சான் பாரு, அது பல்லு போச்சு.
போச்சியா?
எப்பட வாழ்ந்த புதுசீல
ஏமா அழகிறியா சிரிக்கிறியா?
நான் சிரிக்கிறேப்பா.
சார் சார் சார், சரி சரி.
எப்ப நான் வாசையிலே பேட்டு வச்சேன்.
ஏன் வரிட்டே இல்லையா? எந்த பக்கம் போறதுன்னு?
எங்க சக்காலத்தி வரா பாரு, எங்க வீட்டுக்காரனுக்கு முண்டை காசு அவதான்.
யாரு?
எங்க வீட்டுக்காரனுக்கு முண்டை காசு.
சரி, ஏதோ ஒரு காட்சி கேட்டோம்.
எப்ப நான் வாழ்ந்த புதுசியிலே என்ன பெத்த உனக்கெல்லாம் அந்த பூர் வந்தியா எப்பயம்மா அப்படின்னு எப்பா பாத்துன்னு சிரிச்சுன்னு போறியே.
சரி
எப்ப நான் வாசலிலே பேண்டு வச்சேன்.
சாரி, மகருக்கு இடம் இல்ல. சரி, என்ன ஆச்சு அது?
அது என்ன ஆச்சுன்னு கேட்டியா? அது வாழக்கா பொருள். எப்ப மத்தாளக்காரன் பொறிக்க பொறிக்க தின்னாண்டா.
ஆனா ஆட்டுக்காரக்கெல்லாம் கேவலம் யாருன்னா பொட்டியாருன்னா மத்தளக்காரன் ரெண்டு பேர் தான் கேவலமே.
அவன் சும்மா மூடி உக்காரு. எப்பா அவன் ரெண்டு பேர் தானே வெடி வெடி உக்காந்தா விட்டு எழுறதுல.
சரி அம்மா.
அதனால எப்பா இப்ப நான் போன புதுசுல எப்பா என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்த நாள் எப்பா எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா எப்பா?
சரிம்மா. ஆமா, இத பாரு.
8 வருஷம் எப்பா, 8 மாசம் எப்பா, 8 வாரம் எப்பா, 8 நாள் எப்பா, 8 மணி நேரம் எப்பா, 8 நிமிஷம் எப்பா, 8 நொடியாவது எப்பப்பா
8 மாசம், 8 வாரம், 8 நாள். இந்த மாதிரி கணக்கோட படிக்க வச்சு நான் ஒரு ஆளை தாங்க உன்னியவ.
என்னை ஒரு நாளா வந்து ஓச்சா எப்பா?
ஐயா, என்னை பாத்தியா கொடுத்தது வந்து சரிம்மா.
பாத்தியா பாத்தியா?
இப்படி எல்லாம் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தானே, கீழே உள்ளங்கால இருந்து உச்சந்தால வரைக்கும் நெகை நேட்டு நிறைய போட்டாலும் இப்ப வாய வாய சும்மா வந்திருக்கிற என்னம்மா?
கொடுத்தானே. ஆமா, அதுக்கு ஏன் எப்பா கேக்குறேப்பா? நீ யாருக்கு எப்பா கொடுத்த?
யாரு எங்க அக்கா வீட்டு போய் கருப்புன்னு கொடுத்தா?
உக்கா விட்டு பையனுக்கு கருப்புன்னு கொடுத்து எப்பா?
ஆமா.
போடாத போட்டு கொடுத்து எப்பா?
ஆமா.
எப்பா சரி, இப்படி வாயு வரும் வந்துனுங்கிற மகளுக்கு
ஆமா, ஏதாவது இங்க பாரு, அப்பவே போட்டுதெல்லாம் போட்டேன். இப்ப ஏன்னா வாயம் இருக்கிற பாவம் ஏதாவது ஹாஸ்பிட்டல் எனக்கு கேள்வி ஒண்ணு கொடுக்குறேன், எடுத்துட்டு போவேன்.
போட்ட வந்துனுங்கிற என்ன கேட்டாலுமா கொடுக்கணும் சத்தியமானு.
எது கேட்டாலும் சரி சத்தியமா குடுக்குறேன்டா.
சத்தியமா மெதுவா அமுக்குறேப்பா.
ஆமா சரி, சத்தியமா குடுக்குறேன்டா.
எப்பா ஏப்பா எப்போ எப்பா
ஏய் சொல்லுடா. ஏய் நல்லா வெக்கதான் இருக்கிற அப்பா கேக்குறேன்.
பாப்பா எனக்கு அப்படி வெக்க வெக்கமா இருக்குது எப்பா.
இங்க பாரு, பூரா நம்ம ஊர் தானே. இரு இப்ப கொஞ்சம் இரு. என்னப்பா என்னம்மா கேக்குற?
எப்பா எப்பா என்ன ஒரு 4 நாளைக்கு லவ் பண்ணியப்பா.
எத்தனை நாளைக்கு?
4 நாளைக்கு இப்பதான் பண்றியா?
எப்பா எப்பா எப்பா.
எங்கெங்கே பாட்டிடும் <laughs>
உமையே.
கூட வந்து கொஞ்ச நேரம் வருவாங்க, அப்பதான் நல்லா இருக்கும். இன்னும் கூட கொஞ்ச நேரம் ஓய்வாடணும். அப்பதான் நல்லா இருக்கும் நாடகத்தை எடுக்கிறதுக்கு. அதேதான் வருவாங்க.
சக்கரையான வையக்கோல தெய்வமா.
பின்னாடி யாரு விட பின்னாடி விட ஏடா வர வர இது பின்னாடி ரேஷன் கார்டியா? ரேஷன் கார்டு போடுறாங்களா?
ஓ அத்தா
ஓ பாப்பி,
பாப்பு,
என்னை பார்த்தா
என்னை பார்த்தா
பார்த்தா
என்ன சொல்லிட்டான்?
அவன் சொன்னதான் நல்ல வார்த்தையம்மா.
என்னடா சொல்ற?
பார்த்தான்னா
அப்படின்னா அப்படின்னா
யாரு பாடி வாங்க வரோம்.
ஏன் லவ் பண்றது?
பரவாயில்ல, பாதி உள்ள
ஏது காமிச்சு கூட காசு கொடுக்குறான்?
காசு கொடுக்கணும். ஆனா என்கிட்ட
எவ்வளவு?
10,000 ரூபாய் ஒரு நாளைக்கு.
ஏ டியூஷன் வச்சு நடத்துறியாடா?
என்ன
அது இதுவா? எங்க வச்சுங்கிற?
எங்க வீட்டுல
அவங்க ஆயாமா கிட்ட வச்சிருக்கிறான்.
10,000 ஒரு ஆளுக்கு.
என்ன
உனக்கு அவள் ரெயிலிங்க. உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா?
எப்படி இருக்குது?
இல்லையா?
ஆமா பாரு.
பார்க்கட்டா? சொல்லிட்டா? கொல்லையில கம்படிச்சு கொல்லைங்கிட்ட தந்தி தரேன், வாங்க என் சாமி வாங்க. ஏ கொல்லையில கம்படிச்சு கொல்லையில கம்படிச்சு கொல்லைங்கிட்ட தந்தி தரேன், வாங்க என் சாமி வாங்க வீட்டுக்கு வாங்க.
அந்த பக்கம் நம்ம வந்து
மாமா, கொல்லையில கம்பெடுத்து உனக்கு கொள்ளை கிட்ட செஞ்சு தரேன்.
ஏய், கம்பு எடுத்து அப்படின்ற அப்படின்ற அடி கொள்ள வெட்ட தின்னதானி கொள்ள தண்ணி தாகம்.
வாயா வீட்டுக்கு போலாம். ஆ என்ன சொல்ற?
கொள்ள எடுத்துன்னா தண்ணி தாகம் எடுக்க நான் வரமாட்டேன்றான்.
ஓ மத்தாலக்கார, கொள்ளைக்கிட்டு சாப்பிட்டா தண்ணி தான் எடுக்குமா அவருக்கு?
ஆமா, அதனாலதான் வரமாட்டான்றான்.
யாருக்கு? அவருக்கு. ஏ அவன் இவன் மரியாதையா பேச. அவரு உன்னை கூட 2 வருஷம் தெரியாது தானே.
சரிம்மா. ஆமா ஆமா.
அவன்ற பின்ன தண்ணி தான் எடுக்குது என்ற தாக எடுத்தா எடுக்கட்டுமே நானும் தரேன்.
ஆமா.
ஏங்க தாக எடுத்தா எடுக்கட்டும், உனக்கு தெரிஞ்ச மோரு சில்லுன்னு தர வாய போலாம்.
ஆ, ஆமா. ஆ, அப்படின்ற. ஏய், இத நல்லா கேட்டுக்கங்க. எல்லாரும் அவங்க பொம்பளைங்க தான் பிடிக்குவாங்க. ஏன்னா எங்க பிடிக்கிற?
என்னது இல்லையா உன்னை தொட்டு பார்த்த பாசமா?
ஓ, தொட்டு தான்.